ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம அபிராமி அம்மா ரவுடிங்க கிட்டேருந்து தப்பி ஓடி போகிறாங்க. அப்படின்னு பார்த்து முன்னுக்கு ஒரு லாரி வருது. என் பையனை நான் தோக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அடிபடலான்னு போகிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம கார்த்திக் மாசா வந்து அபிராமி அம்மா வந்து காப்பாத்திடுறாங்க. என்ன காரியமா பண்றீங்க அப்படின்னது என்ன மன்னிச்சிருப்பா கார்த்தி, எனக்கு வேற வழி தெரியல. இதோ இவனுங்க தான் உன்னை எப்படியாச்சும் அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட மாட்டி விடணும்னு என்னை கொண்டு கோவில்ல நிப்பாட்ட எடுத்தாங்க. அதனால தான்ப்பா என் புள்ள நீ எப்பவுமே தோக்க கூடாது, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னதும் அதுக்காக இப்படி அம்மா பண்ணுவீங்க அப்படின்னுட்டு கார்த்திக் பேசிட்டு இருக்கும் போதே ரவுடிங்க கார்த்தியை அடிக்கலான்னு வராங்க. அப்போ கார்த்திக் வந்து எல்லாரையும் அடிடினா அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க இப்படி தப்பான முடிவெல்லாம் எடுக்காதீங்க. நான் அந்த வீட்டுல தானே உங்களை இருக்க சொன்னேன், யார் ஃபோன் பண்ணாலும் வரவேணான்னு சொன்னேன். இல்லை இல்லப்பா கார்த்தி, யாரோ ஒருத்தங்க உன்னோட குரலையே பேசி இப்படி என்ன உனக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்க. அதான்ப்பா உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நான் துடிச்சு வந்தா அதுவும் சரியா நம்ம பாட்டி குரல்லையே பேசினாங்க அப்படின்னதும் சரிம்மா இதெல்லாம் யாரோட வேலைன்னு நல்லாவே தெரியும். ஆனா இனி நீங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு சேஃப்டி இல்லை, அதனால நீங்க கோவிலே வந்து மறைவா இருந்துக்கோங்க அப்படின்னு கார்த்திக் நம்ம அபிராமியை வந்து கோவிலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா கும்பாபிஷேகத்துக்கு டைம் ஆச்சு, என்ன இது கார்த்தியை வேற காணும், இப்ப என்ன பண்றது அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா என்ன பண்றாங்கன்னா, என்னங்க இது இவ்வளவு நேரம் காணும் அப்படின்னுட்டு மறுபடியும் ரவுடிங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் இவ்வளோ நேரமா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னது, மேடம் அந்த அம்மாவோட பையன் இருக்கான்ல, அவன் வந்து எங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு அந்த அம்மாவை காப்பாத்திட்டு போயிட்டான் அப்படின்னதும் சரி நான் தான் இப்படி எல்லாம் பண்ணேன்னு அவனுக்கு தெரியுமா அப்படின்னதும் சேச்சே அதுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை மேடம், ஆனா அவன் அடிச்ச ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருந்துச்சு அப்படின்னதும் வெக்கங்கிட்ட பயலுகளா அடியை வாங்கிட்டு இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கீங்க, அடிச்சு போனை வைங்க அப்படின்னுட்டு நம்ம சந்திரா போனை வச்சுட்டு விஷயத்த வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க. நினைச்சு என்னடா எல்லாம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கேன்னு, அதுக்குள்ள அவன் இடையில பூந்து கெடுத்துட்டான் சந்திரா, இதுக்கப்புறமும் நாம என்ன பிளான் பண்றது அப்படின்னதும் ஆமாங்க இப்ப என்னங்க பண்றது, நல்ல வேளை இதுக்கு பின்னாடி நாம தான் இருக்கோம்னு அந்த கார்த்திக்கு தெரியல அப்படின்னுட்டு சந்திராமும் சிவனாண்டியும் திரும்புறாங்க. பார்த்தா கார்த்திக் நிக்கிறாங்க. உடனே சிவனாண்டிய கோவில் பின்னாடி வச்சு அடி அடினா அடிக்கிறாங்க கார்த்தி. டேய் என்னடா பண்றா அப்படின்னதும் இங்க பாரு, நீ இவர் கூட வந்து சாமுண்டீஸ்வரி அத்திய பழி வாங்க போறேன்னு சொல்லி பேசின வீடியோ கிட்டே இருக்கு, நினைச்சா இப்பவே காட்டி உன்னை விரட்ட முடியும், எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட மோதாம என் அம்மா மேல கை வச்சிருப்ப, பொம்பளைன்னு பாக்குற, இல்லைன்னா இவனுக்கு விழுந்த அடி உனக்கு விழுந்திருக்கும் அப்படின்னது. ஏய், நான் யாருன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஆமா, கூடவே இருந்து சொந்த அக்காவுக்கே துரோகம் பண்ற பச்சை துரோகி தானே நீ அப்படின்னதும், இங்க பாரு, வார்த்தையா அளந்து பேசு. இங்க பாரு, இப்போதைக்கு எனக்கு இருக்கிற கோபத்துக்கு என்னால பேசலாம் வராது, அடிதான் விழும். தயவு பண்ணி என்கிட்ட தேவையில்லாம மோதாத அப்படின்னு நம்ம கார்த்திக் செம்ம மாஸ் பண்ணி சந்திராவை திட்டிட்டு அங்கிருந்து போனது பாத்தீங்களாங்க. உங்க முன்னாடியே எப்படி என்ன அசிங்கப்படுத்திட்டு போறான்னு இவனை விடக்கூடாதுங்க. எப்படியாச்சும் அக்கா கிட்ட மாட்டியே ஆகணும். இங்க பாரு, இப்போதைக்கு அவங்க அம்மா மேல நம்ம கை வச்சுட்டோன்னு செம காண்டில் இருப்பான். ஒருவேளை அவன் சொன்ன மாதிரி வீடியோ காட்டி உன்னை வீட்டை விட்டு துரத்துனான்னா அதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரியை பழி வாங்குறது ரொம்ப கஷ்டமாயிடும். கொஞ்சம் பொறுமையாரு சந்திரா அப்படின்னு நம்ம சிவனாண்டி வந்து சந்திராவை அந்த இடத்துல சமாதானப்படுத்துறாங்க. இங்க பார்த்தோம்னா பாட்டி வந்து, ஏப்பா காத்தி எங்கப்பா போன அப்படின்னது. ஒரு சின்ன வேலை பாட்டி, யாரோ ஒருத்தவங்க உங்க குரல்லையே பேசி அம்மாவை வந்து கடத்திருக்காங்க பாட்டி, என்னை மாட்டி விடணுங்கிறதுக்காக அப்படின்னது. என்னப்பா சொல்ற, யார் பண்ண வேலையா இருக்கும், வேற யாரு பாட்டி, எல்லாம் அந்த சந்திரா தான் அப்படின்னதும் அவளை சும்மா அப்பா விட்ட ரெண்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன் பாட்டி, நல்ல வேலை பாட்டி, நானா போனேன் என்னை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக அம்மா தப்பான முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னதும், ஐயோ என் அபிராமிக்கு ஒன்றும் அகல அப்படின்னதும், இல்லை பாட்டி, என்னோட குடும்பத்தையும் அந்த சாமுண்டீஸ்வரி குடும்பத்தையும் சேர்க்க போய் கடைசியில உன் அம்மா மேலேயே கை வச்சுட்டாளேப்பா அந்த படுபாவி. சரி பாட்டி, பேசிட்டு இருக்க டைம் இல்லை, வாங்க பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னுட்டு இங்க பார்த்தோம்னா எல்லாருமா சேர்ந்து பூஜையில வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ நல்லபடியா கும்பாபிஷேக பூஜை வந்து அந்த இடத்துல நடந்து முடிஞ்சிருது. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.